மும் காட்சியளித்திடவருமகளே காலடி பட்டதும் பாலைவதங்களும் சோலைகளாயின திருமகளே கவரு கருக உன் மனம் இன்னொரு பொன்னன்தானே உன்மனம் இன்னொரு பொன்னம்தானே கண்களின் வைரமும் நெஞ்சினி தங்கமும் காட்சி அளித்திட வரும் மகளே காலடி பட்டதும் பாதை

இந்த ஊர்ல தமிழ்நாட்டுல பூரா கதவியா ஆயிட்டாங்க பெண்கள்லாம் கதவியா ஆயிட்டாங்க ஏமா அவ்வளவு பிடிச்சு பிடிச்சி செத்து போன ஆம்பளை சொன்னிடலாமா சொன்னியா இல்லையா என்ன சொன்ன என் அண்ணன் வந்த உடனே முத கையெழுத்து மது விளக்க கொண்டு வருவாங்க கொண்டு வந்தானா சொல்லுங்க கொண்டு வந்தானா புரிசி பிடிச்சு பிடிச்சி செத்துக்கிட்டு இருக்காமா அதுக்கு பாட்டுக்கு எவ்வளவு ரூபா கூடி இருக்கு

ஆமா இடப்பாடி ஆட்சியில் அப்படி இருந்துச்சா இடப்பாடி ஆட்சியில் அப்படி இருந்துச்சா யோசனை பண்ணீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி நல்லா இருப்பீங்க சிந்திச்சு பாருங்களேன் கெண்டவனுக்கும் ஓட்டு போடாதாங்கட நடிக்காம இன்னைக்கு மன்னர் ஆட்சி தான் எனக்கு மத்திய நம்ம மேலையும் சரி தமிழ்நாட்லையும் சரி தூத்துக்குடி சரி மன்னர் ஆட்சி தான் நடக்கு என்னன்னு சொல்ல முடியுமா நான் கேட்க ஆ வெயிட் சாமி பெரிய சாமி கீதா செய்வேன்

மக்களாட்சி வாங்க யாருக்கு சொல்லுவா யார் சொல்லுவா எம்ஜிஆர் சொல்லுவாரு இன்னைக்கு யார் ஆட்சி நடக்கு மன்னர் ஆட்சி நடக்கு கருணாநிதி அந்த பொடிய சக்தி கருணாநிதி அவர் மகன் ஸ்டாலின் முதலமைச்சர் தொழில் முதலமைச்சர் அவர் மகன் உதயநிதி அடுத்த வரப்போறது அந்த உட்காந்து தான் இன்ப நிதி

மூணு பேர் தேப்படுக்காக நீ பேசுறத கவனமா பேசுகிறது நான் கேட்க தேப்படுத்து வந்த காவல்துறைய கஞ்சாவூர் கஞ்சாவூர் நீ பாட்டிச்சீங்களா தூத்துக்குடி இல்லாம அங்க பாருங்க ஏன் பெரிய நல்ல போலீஸ் அதிகாரியா வரலையா தூத்துக்குடில எவ்வளவு பெரிய ஆள்லாம் இருந்தாங்க எவ்வளவு பெரிய ஆள்லாம் இருந்தாங்க பொன்னிச்சாள் பாண்டியர் சாதாரண ஆளு சரி அவங்க செய்யலையா சாரா முடிச்ச இப்பாட்டு இல்லையா எதுவும் நாட்டு இருந்தாரு அவன் இப்பாட்டு எத்தனை நாடு இருந்தாங்க சொல்லிக்கிட்டே போலாம் ஆனா ஏன் ஏன் நல்ல காவல்துறை மாவட்ட காங்கிரஸ் காவல்துறை தலைவர் நல்ல ஆளுதான் இப்ப ஏஎஸ்பி அதுக்கு நல்ல ஆளுதான் கீழே உள்ளவங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்னா கொடுங்க கஞ்சாவடி பாட்டுங்க பேப்பர் எடுங்க ரெண்டு படம் மூணு படம் உழுந்துகிட்டே இருக்கு டெய்லி பேப்பர்ல பாருங்க ஏன் இருக்காது அவ்வளோ பாடி வயசு பிரேம வயசு பையன் அப்படியே போறான் எவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் விலைவாசி எல்லாம் கூட்டிட்டு யார் தருவா அதனால யோசனை பண்ணுங்க நல்லாச்சு வரணும் எடப்பாடிய ஆட்சி வந்தா தான் இன்னைக்கு அம்மா எவ்வளவு திட்டம் உங்களுக்கு கொடுத்தாங்க உங்களுக்கு பொங்கலுக்கு அதுகிட்ட வந்து எல்லாரும் கொஞ்சம் அப்படியே எல்லாரும் வந்து நிக்க வேண்டாம் கொஞ்சம் அப்படியே இருங்க வரிசையா அனுப்பும் கொஞ்சம் இருங்க எல்லாரும் பத்தே நிமிஷத்துல முடிச்சிடலாம்

oh no no no